நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் இன்று மற்றும் நாளை இரண்டு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொடர்ந்து இன்று காலை முதலே காலநிலையில் மாற்றம் ஏற்பட்டு மாவட்டத்தில் உதகை, முத்தோரை பாலடா, நஞ்சநாடு, இத்தலார், எமரால்டு, எடக்காடு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக முத்தோரை பாலடா, நஞ்சநாடு, இத்தலார், எமரால்டு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மலை காய்கறிகளான கேரட், பீட்ரூட், மலை பூண்டு பயிரிடப்பட்டுள்ள விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கி பல ஏக்கர் பரப்பளவிலான மலை காய்கறி பயிர்கள் சேதமடைந்துள்ளன. தொடர்ந்து மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் மலை பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடையும் முன்பு அதனை அறுவடை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மழையின் தாக்கத்தால் பொதுமக்கள் மற்றும் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகள் வீடுகள் மற்றும் விடுதிகளிலேயே முடங்கி கிடக்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது.
ரோடு கம்ப்ளீட்டா? இந்த ரோடு ஜாயின் ஆகுதா? எங்க? இல்ல, இந்த ரோடு எங்க?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.